Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வைத்தியசாலையில் தன்னுடைய மகனின் உடலை பார்த்த தந்தை கண் கலங்க வைத்த சம்பவம். இனிய பாரதியின் கைது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பம். செம்மணி மனித புதைக்குழி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பறந்த கடிதம். பள்ளிவாசலுக்கு வெளியே கத்திக்குத்து, ஒருவர் படுகொலை. கற்பிட்டியில் போராட்டத்தின் போது பதற்றம். திருகோணமலையில் காணி உரிமை கோரி போராட்டத்தில் குதித்த மக்கள். நாட்டில் இதுவரை 66 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவு. நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருடங்கள் தனி நாடு நடத்திய இனம். சபையில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna. பறிக்கப்படுகிறதா பிள்ளையானின் பதவி? தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் உடலை குறித்த விபத்தில் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த சிறுவனின் தந்தை இறுதியாக பார்க்கும் புகைப்படம் வெளியாகி பலரை சோகத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகளாகிய 4 பேரும் நேற்று முன்தினம் மாலை நானாட்டான் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்கு உள்ளானது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகளாகிய 4 பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்குள்ளான 4 வயது சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் பலத்த காயமுற்ற தந்தை, தாய் மற்றும் 12 வயதுடைய சிறுமி ஆகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த 12 வயதுடைய சிறுமி மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பிள்ளையானின் முக்கிய சகா எனப்படும் இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த கைதுக்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. இந்த நிலையில் தற்பொழுது பல அரசியல் பிரமுகர்களின் முதற்கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை விடுதலை புலிகள் கருணாவின் பிறகு பின்னர் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்கள் பெரும் அச்சத்துக்குரிய மாவட்டங்களாக காணப்பட்டன. அந்த காலப்பகுதியில் மக்களுக்காக உண்மையை பேசியவர்கள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் உண்மையினை கண்டறிதல், சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நீதியின் அவசியம் என்ற தலைப்பில் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் மற்றும் வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட வேறு பல புதைக்குழிகளை சேர்த்து கருத்தில் எடுக்கும் போது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களையும் இன அழிப்பு முயற்சிகளையும் வெளிப்படுத்தும் தெளிவான ஆதாரங்களாக அவை காணப்படுகின்றன. தற்பொழுது நடைபெற்று வருகின்ற செம்மணி மனித புதைக்குழி அகழ்வாய்வுகள் தொடர்பில் எமது ஆழ்ந்த கரிசனையை வெளிக்காட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் இந்த கடிதத்தை எழுதுகின்றோம். உண்மையை வெளிக்கொண்டு வரவும் தடயவியல் விசாரணைகளில் சர்வதேச ரீதியில் தர நிலைகளை பின்பற்றுவதை உறுதி செய்யவும் குற்றவாளிகளை நீதிக்கு முன்னிறுத்தவும் அவசரமானதும் தீர்மானமானதுமான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் இந்த கடிதத்தினூடாக கேட்டுக்கொள்ள விளைகின்றோம். இலங்கையில் 1990ஆம் ஆண்டுகளின் நடுப்பகுதி வரை தொடர்ந்த வலுக்கட்டாயமான காணாமல் போகல் மற்றும் நீதிக்கு புறம்பான கொலைகளின் நீண்ட இன்றும் தீர்க்கப்படாத வரலாற்றை செம்மணி பிரதிபலிக்கிறது. 1998இல் தமிழ் பள்ளி மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி மற்றும் அவரின் குடும்பத்தினரை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்ததாக தீர்க்கப்பட்ட லான்ஸ் கேப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய தண்டனை விசாரணையின் போது குமாரசாமி குடும்பம் புதைக்கப்பட்ட இடத்தில் 300 முதல் 400 தமிழ் பொதுமக்கள் புதைக்கப்பட்டிருப்பதை நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தினார். இந்த சாட்சியின் அடிப்படையில் 1999இல் அகழ்வு வேலைகள் மேற்கொள்ளப்பட்ட போது 15 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் 2 எலும்புக்கூடுகள் 1996இல் காணாமல் ஆக்கப்பட்டவர்களது என்று உறுதி செய்யப்பட்டது. இவர்கள் உடல் ரீதியாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதை தடய ஆதாரங்கள் உறுதி செய்த போதிலும் வழக்குகள் நடுநிலையில் நின்றுவிட்டன. இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. இன்று வரை 2 கட்டங்களாக நடந்து வரும் அகழ்வு பணிகளில் குழந்தைகள் உட்பட சுமார் 65 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசாங்கம் இந்த தமிழர் விரோத கொடும் வரலாற்றை முழுமையாக ஏற்றுக்கொள்வது அவசியமாகும். மாறும் நீதி செயன்முறையின் அடிப்படையாக உண்மைக்கான தேடல் அமைய வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காலி ஜிந்தோட்டையில் உள்ள கதிர்காமம் முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு வெளியே கத்தியால் குத்தி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றது. சம்பவத்தில் குருந்துவத்தையைச் சேர்ந்த 38 வயதுடைய நபர் ஒருவரை கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் பொதியொன்று தொடர்பில் உருவான வாக்குவாதம் முற்றியதைத் தொடர்ந்து இந்த கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவரும் தற்பொழுது காவலில் உள்ள 28 வயதுடைய தாக்குதலாளியும் நன்கு அறியப்பட்ட போதைப்பொருள் பாவனையாளர்கள் என புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் கற்பிட்டியில் நேற்று இடம்பெற்ற போராட்டத்தின் போது பதற்ற நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையைச் சேர்ந்த 2 பேர் குறித்த கிராமத்தின் பொதுமகனை தாக்கியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் கடற்படை மற்றும் போலீசார் போதைப்பொருள் கடத்தலுக்கு ஆதரவளிப்பதாக கூறி பொதுமக்கள் ஏற்பாடு செய்த போராட்டத்தின் போது இந்த பதற்றம் ஏற்பட்டது. போராட்டத்தின் போது கடற்படையைச் சேர்ந்தவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் சிவில் உடையில் சென்ற இருவர் போராட்டத்தை வீடியோ எடுத்த போது பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் நுரைச்சோலை போலீஸ் பொறுப்பதிகாரி சம்பவ இடத்துக்கு விரைந்து உறுதியளித்த பிற்பாடு நிலைமை சுமூகமானது. இந்த நிலையில் கிராம பொதுமகனை தாக்கியது மற்றும் பிரதேசத்தில் போதைப்பொருள் கடத்தலுக்கு ஆதரவு அளிப்பது உட்பட்ட குற்றச்சாட்டுகளை கடற்படையினர் மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் கன்னியா பேலியடி நடன காளியம்மன் ஆலயத்துக்கு அண்மையில் உள்ள மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள காணிகளை அந்த பகுதி மக்களுக்கு வழங்காமல் வேறு மக்களுக்கு குத்தகையின் அடிப்படையில் வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் இடம்பெற்றது. அந்த பகுதி மக்கள் நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது எங்கள் காணி எங்களுக்கு வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பியவாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் திருமணம் முடித்து ஒரு வீட்டில் 3 குடும்பங்கள் இருக்கின்றோம். இதனால் இந்த காணியை வேறு நபர்களுக்கு ஏன் வழங்க வேண்டும், இதனை நிறுத்த வேண்டும் என்றும் குறித்த கவனஈர்ப்பில் ஈடுபட்டோர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 66 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களால் 37 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 37 பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றில் 48 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்களின் காரணமாக இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மாத்திரம் சுமார் 5 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான குடு சலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருக்கு இடையிலான தகராற்றின் காரணமாக பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருடங்கள் தனிநாடு நடத்திய இனம், எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது என நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டுள்ள போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்து நாங்கள் செருப்புகளை வைத்துவிட்டு ஓடாமல் தமிழ் மக்களுக்காக போராடினால் உங்களுக்கு ஆதரவு தருவோம். நான் அமைச்சர் சந்திரசேகரனை அவமதிக்கவில்லை, அவருக்கு உதவி செய்யத்தான் நினைக்கின்றேன். வடமாகாணத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய 10 மில்லியன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியையும் வடக்கு மாகாணத்தில் உள்ள 6 அமைச்சர்களுக்கும் அமைச்சர் சந்திரசேகரன் எடுத்து தரவில்லை என இதன்போது அவர் குறிப்பிட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணா வெளியேறிய பிற்பாடு கிழக்கில் துணை இராணுவ குழுவாக செயற்பட்டு வந்த கருணா குழுவின் அம்பாறை மாவட்ட முக்கியஸ்தரான இனிய பாரதி அவரின் சகாவான பிள்ளையானால் வழங்கப்பட்ட வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கில் இடம்பெறும் கைதுகள் தமிழ் மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அண்மையில் இடம்பெற்ற இனிய பாரதி மற்றும் அவரின் சகாக்களை தொடர்ந்து இன்னும் கைதுகள் இடம்பெறவிருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அம்பாறை மாவட்டத்தில் ஆயுத கலாச்சாரம் உச்சம் பெற்றிருந்த அந்த நாட்களில் இனிய பாரதி நிகழ்த்தியதாக சொல்லப்படும் கொலைகள், கடத்தல்கள் தொடர்பாகவும் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக, இதன் பொழுது துணையாக இருந்தவர்கள் கைது செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணா வெளியேறிய பிற்பாடு கிழக்கில் துணை ராணுவ குழுவாக செயற்பட்டு வந்த கருணா குழுவின் அம்பாறை மாவட்ட முக்கியஸ்தரான இனிய பாரதி அவரின் சகாவான பிள்ளையானால் வழங்கப்பட்ட வாக்குமூலத்தை தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். கிழக்கில் இடம்பெறும் கைதுகள் தமிழ் மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நிலையில் அண்மையில் இடம்பெற்ற இனிய பாரதி மற்றும் அவரின் சகாக்களை தொடர்ந்து இன்னும் கைதுகள் இடம்பெறவிருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.